ஆ
ஏங்க சரியா தெரிலங்க, ரைட்டா லெஃப்டான்னு.
சோ போன குறி, ஒரு மேப் கூட பார்க்க தெரியல மக்கு.
தம்பி இது ஒரு 1000 ரூபா பண்ணிக்கோப்பா.
இல்லைக்கா, 1300 ரூவாய்க்கு கம்மி பண்ண முடியாதுக்கா.
தம்பி 900 ரூபாய்க்கு மேல ஒரு ரூபா கொடுக்க முடியாது. இஷ்டம் இருந்தா கூட, இல்லைன்னா நான் வேற கடைக்கு போய்க்கிறேன். வாமா.
சரிண்ணா, கொடுங்க.
ஆ ஏய், உனக்கு என்ன தெரியும் வேலையெல்லாம் பேசிட்டு இருக்க? என்னை பார்த்து கத்துக்கோ வா.
ம். அண்ணா 2 கிலோ சிக்கன் கொடுங்க, இதில் 600 ரூபா இருக்கு.
ஏய் மக்கு, 2 கிலோ சிக்கன் 400 ரூபா தாண்டி, எதுக்குடி 600 ரூபா?
தம்பி, முதல்லயே 1 கிலோ சிக்கனுக்கு காசு தரணும், அதையும் சேர்த்து 600 ரூபா ஆச்சு.
ஓ
ம்.
சார், என்னதான் ப்ராஜெக்ட் விஷயமா ஃபாரின் அனுப்புறேன்னு சொல்லியிருந்தீங்க,
சபரீஷ், பிரதீப்பே போயிட்டு வந்துட்டோம். சபரீஷ், உங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் பற்றி என்ன தெரியும்?
அதான் ஏங்க சார்?
போய் வேலையை பாருங்கள், போங்க.
எனக்கு என்ன தெரியுமா?
இந்தாங்க டீ. ஏங்க டென்ஷனாக இருக்கீங்க?
உனக்கு சொன்னா மட்டும் புரிஞ்சிருமா? போய் வேலை பாரு மக்கு. உனக்கு ஒரு டீ கிளாஸை கூட ஒழுக்கமா தர தெரியாதாடி மக்கு.
ஆமாங்க, எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் மற்றவங்க முன்னாடி மக்கு மக்குன்னு அசிங்கப்படுத்துவீங்களே, அது மட்டும் நல்லா வாங்கிக்க தெரியும். பைக்கில் போகும்போது மேப் பார்க்க தெரிலன்னு அசிங்கப்படுத்துறீங்க. ஏன் அதை சொல்லி தரலாம்ல, குறைஞ்சா போயிட போறீங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் உங்களை பார்த்து உனக்கெல்லாம் எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க, அப்போதான் உங்களுக்கு என் வழினா என்னன்னு புரியும்.
உங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் பற்றி என்ன தெரியும்? போய் வேலையை பாருங்கள், போங்க.
உனக்கு என்ன தெரியும்னு வேலையெல்லாம் பேசிட்டு இருக்க, என்ன பார்த்து கத்துக்கோ.
எப்போ பார்த்தாலும் மக்கு மக்குன்னு.
இங்க எல்லாத்துக்கும் எல்லாம் தெரியறதில்ல, தெரியாததை சொல்லி கொடுத்து புரிஞ்சு வாழுங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும்.